எழுத போகிற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்துலேருந்து இயல் ஒன்று, அதில் அன்னை மொழியே அப்படிங்கிற தலைப்பின் கீழே இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவலர் பெருஞ்சித்தனார் வந்து எழுதியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த பாடல், இதில் கொடுத்துருக்கிற ரெண்டு பாடலை நம்ம பார்த்துக்கலாம். பாடல் ஒன்று, பாடல் இரண்டு, இந்த ரெண்டு பாடலையும் நான் பார்த்துக்கலாம். ஏன் நான் பாடலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, சில நேரங்கள் வந்து இந்த பாடல் கொடுத்து கூட உங்களுக்கு இது எந்த நூல், இது எந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வேணாலும் வினாக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் நம்ம பாடல் தெரிஞ்சுக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை. இந்த பாடல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற தலைப்பின் கீழே ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னே முகி முகிழ்த்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே தென்னவன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணுச் சிலம்பே மணி மேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே அப்படிங்கிற பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து மனப்பாடம் பண்ண வேண்டாம், நம்ம ஒரு டைம் நம்ம ரீட் பண்ணி பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. சில நேரம் வந்து பாடல் கொடுத்து வினாக்கள் கேட்டாங்கன்னா நம்ம வந்து இந்த பாடல் தெரிஞ்சால் தான் நம்மளால் பதிலளிக்க முடியும். இந்த பாடல் வந்து எந்த தலைப்பின் கீழ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிச்சாறு. கனிச்சாறுங்கிற தலைப்பின் கீழே வந்திருக்குது. இதையும் நீங்கள் படிச்சுக்கிறது அவசியம். இது எந்த தலைப்பின் கீழே வந்திருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா கனிச்சாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார், அவரை பற்றி பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார், இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். சில நேரம் இப்படி வினாக்கள் வரலாம். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட புலவர் யார், ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். அப்போ நம்ம இதை தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் விடையளிக்க முடியும். அப்போ நம்ம அதுக்கு அந்த வினாவுக்கு விடை எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னுட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பாடல் வந்து நம்ம முன்னாடியே மேலே பார்த்தோம், கனிச்சாறு தொகுதியிலேருந்து தான் அந்த பாடல் வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வினா பாருங்கள். இதுலையே தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து, அதாவது தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இரு வேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா, தமிழ்தாய் வாழ்த்து முந்துற்றம் யாண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாருங்கள், தமிழ்தாய் வாழ்த்து முந்துற்றம் யாண்டும் அப்படிங்கிறாங்க. இதை ஏன் நான் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நடந்த யூஜிடிஆர்பி தகுதி தேர்வில் பார்த்தீங்கன்னா இந்த வினா வந்து இந்த புத்தகத்தில் எப்படி இருக்குதோ அதில் ஒரு எழுத்து கூட மாறாமல் அப்படியே எடுத்திருந்தாங்க. அதனால் இது மாதிரி முக்கியமான வார்த்தைகளை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக படிச்சுக்கணும். வினாக்கள் வந்து எப்படி வேணாலும் எதுலேருந்து வேணாலும் எடுக்கலாம். அதனால் நம்ம படிக்கும் போதுமே நம்ம செப்பரேட் பண்ணி நம்ம வந்து தெளிவாக படிச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம்.
அடுத்து பாருங்கள், இவரோட இதழ்கள் வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரோட இதழ்கள் வந்து இவரோட இதழ்கள் பாருங்கள், தென்மொழி, தென்மொழி தமிழ்ச்சிட்டு. இவரோட இதழ்கள் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு. இந்த இதழ்களின் வாயிலாக தான் இவர் வந்து தமிழ் உணர்வை வந்து உலகுக்கெல்லாம் பரப்பியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த இதழ்களின் வாயிலாக தான் தமிழ் உணர்வை உலகெல்லாம் உலகுக்கெல்லாம் பரப்பியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எழுதிய நூல்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இவர் வந்து எழுதிய நூல்கள் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். இந்த நூல்கள் எல்லாமே இவருடைய படைப்புகள். இதில் பாருங்கள், மறுபடியும் நூ நூலை வந்து நல் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புக வஞ்சி, பள்ளிப்பறவைகள். இது எல்லாமே இவருடைய நூல்கள். அடுத்து பாருங்க, இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இவரோட திருக்குறளின் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்திருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு வந்து கருவூலமாக அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. இவர் இவரது நூல்கள் எல்லாமே நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. யாரோட? பெருஞ்சித்திரனுடைய பாடல்கள் நூல்கள் எல்லாத்தையுமே வந்து நாட்டுடைமையாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இதுக்கு கீழேயே கற்பவை கற்ற பின் அப்படின்னு போட்டிருக்காங்களா? அதில் பாருங்கள், எட்டு தொகை நூலோட வைப்பு முறையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எட்டு தொகை நூலோட வைப்பு முறை சொல்லியிருக்கிறாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதே யூஜிடிஆர்பி எக்ஸாமில் ஒரு வினா வந்துருந்துச்சு. ஐம்பெரும் காப்பியங்களோட வைப்பு முறையை திருத்தணிகை உலா எவ்வாறு கூறுகிறது அப்படின்னு ஒரு வினா வந்துச்சு. இப்போ இது வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு நூலோட வைப்பு முறை இப்போ வந்து எடுத்துக்காட்டு வந்து எட்டு தொகை, பத்து பாட்டு, ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிரும் காப்பியம், இன்னும் மற்ற நூல்கள் எதாவது இருக்குதோ இதோட வைப்பு முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க கேள்வி இந்த இது வந்து வினாக்கள் கேட்டாங்கன்னா நம்மளால் கரெக்டாக பதிலளிக்க முடியும். ஏன்னா நாலு ஆப்ஷனுமே நமக்கு வந்து நமக்கு தெரியாட்டினா, இன்கேஸ் இந்த வி வினாவுக்கு வந்து இந்த பாடல் தெரியாட்டினா நம்ம நாலு ஆப்ஷனுமே நமக்கு குழப்புற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த பாடலை எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக படிச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து நம்ம நல்லா இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. மனப்பாடம் பண்ணுறது ஏன்னா நாலு வரி பாட்டு தானே, அதில் மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப எளிமையானதான். முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் நல்லாவே மனனம் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பாட்டை பாருங்கள், எட்டு தொகை நூலோட வைப்பு முறையை பாருங்கள். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை. மறுபடியும் பாருங்க, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை. இந்த பாடலை வந்து முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடமாக வச்சுக்கோங்க.
இந்த ப இந்த பாடல் கூட கேட்கலாம். அடுத்த தேர்வில் வந்து அடுத்து வரப்போகிற தேர்வுகளில் வந்து இந்த பாடலை கொடுத்து கூட எட்டு தொகை நூலோட வைப்பு முறையை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த பாடலை பற்றி நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த பாடலை வந்து குழப்பம் இல்லாமல் எந்த நூல் முன்னாடி வச்சுருக்காங்க எது பின்னாடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் இதுக்கு வந்து கரெக்டாக நம்ம வந்து விடையளிக்க முடியும். அடுத்து பாருங்கள், அடுத்து மேலே வந்து ஒரு முக்கியமான வரி கொடுத்துருக்காங்க. இதே நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமானது. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு கா சச்சிதானந்தன் சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான வினா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வினா இல்லாத விடை இது வினாத்தாளே இருக்காது. நிறைய வினாத்தாளில் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி வந்து ரொம்ப போல்ட் லெட்டரில் எழுதியிருக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும் போதுமே நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் தெளிவாக நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க எப்படி வினாக்கள் கேட்டாலும் நம்மளால் பதிலளிக்க முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.